அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், ஜேகேஎஸ் கம்ப்யூட்டர் சென்டர் நிறுவனர். நாம் தொடர்ந்து கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசு அறிவிப்புகள் சார்ந்த மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை வீடியோவாக நமது Village Tech channel வாயிலாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வீடியோ என்னன்னா, நம்ம ஆல்ரெடி ரெண்டு பார்ட் இந்த SIR பத்தி போட்டிருக்கோம். இன்னைக்கு மூணாவது பார்ட்டா மிக முக்கியமான ஒரு தகவலோட SIR ஃபார்ம் பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? SIR அப்படின்றது வாக்காளர் தீவிர திருத்தம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்தது. அதுக்கப்புறம் இப்ப நடந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா வந்து அந்த SIR படிவம் வந்து பொதுமக்கள் எல்லாருக்கிட்டையும் விநியோகப்படுத்தி பொதுமக்கள் அந்த ஃபார்மை பூர்த்தி பூர்த்தி பண்ணி ஃபில் பண்ணி திருப்பி பிஎல்ஓ கொடுத்துட்டாங்க. அதாவது around ninety percentage of work முடிஞ்சதா வந்து கவர்மெண்ட்டும் எலெக்ஷன் கமிஷனும் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப உங்க பார்ட் அப்படி என்னன்னா, அந்த நீங்க வந்து SIR ஃபார்ம் ஃபில் பண்ணீங்கல்ல, அந்த ஃபில் பண்ண ஃபார்மை வந்து ஆன்லைன்ல பிஎல்ஓஸ் ஏத்தி முடிச்சுட்டாங்களா, உங்கள்ட்ட வாங்கிட்டு போன ஃபார்மை வந்து அவங்க ப்ராப்பரா வந்து ஆன்லைன்ல ஏத்தி முடிச்சுட்டாங்களா அப்படின்றத நம்ம ஆன்லைன் மூலமாவே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதற்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நம்ம செக் பண்றது, நம்ம நம்ம வந்து பூர்த்தி நம்ம ஃபில் பண்ணி கொடுத்த ஃபார்ம் வந்து ஆன்லைன்ல ஏற்றப்பட்டு விட்டதா, இல்ல வந்து இன்னும் ஏத்தாம சம்டைம் மிஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்றத நம்ம போன் மூலியமாவோ இல்ல வீட்டுல கம்ப்யூட்டர் மூலியமாவோ ஈஸியா செக் பண்ணிக்கலாம். அதுக்கான அது எப்படி செக் பண்றது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா கிளியரா பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பாருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். SIR வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதை ப்ராப்பரா நம்ம பண்ணலன்னா உங்க ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து உங்க பேர் விடுபடக்கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து SIR ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணி பிஎல்ஓட கொடுத்துட்டீங்க, அந்த உங்கள்ட்ட வந்து பிஎல்ஓ கொடுத்த ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல எலெக்ஷன் கமிஷனுக்கு வெப்சைட் இருக்கு, ஓட்டர் ஐடின்னு போய் கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா அந்த எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் வந்து ஃபர்ஸ்ட் ஓபன் ஆகும். அந்த வெப்சைட்ல போயிட்டு நம்ம ஸ்கிரீன்ல வர்றதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெப்சைட்ல போயிட்டு சைன் இன்னோ லாகினோ கொடுத்து நீங்க ஐடி இருந்ததுன்னா லாகின் பண்ணிக்கோங்க. சைன் லாகின் ஐடி இல்லைன்னா புதுசா சைன் பண்ணீங்க. பெரிய ப்ரொசீஜர்ல ஃபோன் நம்பர் போட்டு ஓடிபி போனீங்கனாலே சைன் அப் ஆயிடும். சைன் இன் ஆனும் அப்படிதான். அப்படிங்களா? உள்ள போய் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல லாகின் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR சொல்லிட்டு ஒரு காலம் வந்து கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க சர்வீசஸ்ல. அதுல போனீங்கன்னா ஃபில் என்ரோல்மெண்ட் ஃபார்ம்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஃபில் என்ரோல்மெண்ட் ஃபார்ம்னு சொல்லிட்டு கிரீன் கலரா இருக்கு. அந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு ஸ்கிரீன் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்கிரீன்ல போயிட்டீங்கன்னா நம்மளோட ஸ்டேட் தமிழ்நாடு, தமிழ்நாடு பாண்டிச்சேரி, எந்த உங்களுக்கு நம்ம ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டை கொடுத்துட்டு பக்கத்துல உங்க ஓட்டர் ஐடி நம்பர் ஓட்டர் ஐடி எலெக்ஷன் கார்டு கொடுத்துருக்காங்களா, அந்த எலெக்ஷன் கார்டுல நம்மளுக்கு டபிள்யூஎஃப் ஐ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் அதுல என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து கீழே வந்து ப்ளூ கலர்ல லைன் ஒன்று வரும். இப்ப அந்த ஸ்கிரீன்ல நம்ம ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க, அது போல blue colour already your name is என்ரோல்டுன்னு வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க பேர் ஏத்திட்டாங்கன்னு அர்த்தம். இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஸ்கிரீன் வரல, புதுசா ஒரு ஸ்கிரீன் ஓப்பன் ஆகி ஃபில் பண்ற மாதிரி வருது அப்படின்னா பிஎல்ஓ உங்க ஃபார்மை ஆன்லைன்ல ஏத்தலன்னு அர்த்தம். நீங்க தான் வந்து போயிட்டு பிஎல்ஓ திருப்பி கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி எங்க ஃபார்ம் இன்னும் ஆன்லைன்ல ஏத்தாம இருக்கீங்க, அதை ஏத்தி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடணும். ஓகேங்களா? இல்லைன்னா நான் இல்லைன்னா அந்த அந்த SIR நீங்க கம்ப்ளீட் பண்ணலன்னு தான் அர்த்தம். அந்த ஒன்ஸ் நீங்க போய் அதுல உங்க நம்பரை போட்டு உங்க நம்பர் ஓ ஆல்ரெடி என்ரோல்டுன்னு வந்துருச்சுன்னா நோ இஷ்யூ, உங்க பேர் வந்து டிராஃப்ட் லிஸ்ட்ல வந்துடும், எந்த இஷ்யூ இஷ்யூ இல்லை. வராத பட்சத்துல நீங்க மட்டும் பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து SIR நம்ம வந்து SIR பூர்த்தி பண்ண படிவத்தை நம்ம கொடுத்துட்டோமா அப்படின்றத ஆன்லைன் மூலியமா செக் பண்றதுக்கான மெத்தடு. வேற ஏதாவது டவுட்டோ இல்ல வந்து உங்க பேர் SIR படிவத்துல இருக்கா இல்லையா அப்படின்றத ஆன்லைன் மூலியமா செக் பண்ணணும். அப்படி உங்க உங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நீங்க கொடுத்த ஃபார்ம் பிஎல்ஓ ஏத்து ஏத்தாம இருக்காங்களா ஏத்திருக்காங்களான்றத ஆன்லைன் மூலியமா செக் பண்ணணும்னா எங்களை டைரக்டா கான்டாக்ட் பண்ணலாம். கமெண்ட்ல நீங்க உங்க ஆப்ஷன் உங்க ஓட்டர் ஐடி நம்பரை சென்ட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு லிங்க் ஆயிடுச்சு, உங்கள என்ரோல் பண்ணிருக்காங்களா இல்லையான்றதை நம்ம ஃப்ரீயாவே செக் பண்ணி தரோம். வேற ஏதாவது கான்டாக்ட் வேற ஏதாவது டீட்டெயிலாம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.